ஒரு ராஜாவின் அரண்மனைக்கு ஒரு சித்தர் வந்தார் அவர் ஒரு சிறிய தூசிக்கட்டையை கட்டையை ராஜாவிடம் கொடுத்து ஒரு ஆச்சரியமான சொற்களை கூறினார் ராஜா வியப்புடன் கேட்டார் இது ஒரு சாதாரண தூசிக்கட்டை தான் அல்லவா சித்தர் சிரித்து சொன்னார் இதை நீ உன் கரங்களால் வருடிப்பார் ராஜா அதை மெல்ல வருடினான் அதிர்ச்சி அந்த தூசிக்கட்டை தங்கமாக மாறியது ராஜா ஆச்சரியத்துடன் இது எப்படி சாத்தியம் என்று கேட்டான் சித்தர் சிரித்து கூறினார் இது மாயை இல்லை இது கர்மத்தின் உண்மை மனிதனின் செயல்களே அவன் வாழ்க்கையை மாற்றும் நேர்மையான உழைப்பு உண்மையான பக்தி இவை அனைத்தும் ஒரு நாள் பொன்னாக மாறும் நம் கரங்களில் அமர்ந்திருக்கும் தூசிக்கட்டை போலத்தான் நம் வாழ்க்கையும் நாம் அதனை எப்படி வடிவமைக்கிறோம் என்பதில்தான் வாழ்க்கையின் மகத்துவம் இருக்கிறது உழைப்பும் பக்தியும் இணைந்தால் வாழ்க்கை பொன்னாக மாறும் நல்லதை செய்யுங்கள் தெய்வத்தின் அருள் உங்களை விட்டு விலகாது